நண்பா அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி திங்க் டேங்க் வந்து நேற்று ஒரு ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் நடந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த ஆபரேஷன் Sindoor சண்டை இருக்கு இல்லையா, இதில் பாகிஸ்தானை இந்தியா தும்சம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. ஆபரேஷன் Sindoor Pakistan வான்வெளியை தன்வசப்படுத்திய இந்தியா அப்படின்ற மாதிரி தான் அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரிப்போர்ட் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னாக்கா, பாகிஸ்தான் தன்னோட இந்த J F seventeen fighter aircraft இல்லையா, தன்னோடது கிடையாது, அதாவது சைனாவோடைய இந்த ஜேஎஃப் செவன்டீன் ஏர்கிராஃப்ட் இல்லையா, அது ரொம்ப சூப்பராக ஆப்ரேஷன் Sindoor-ல வந்துட்டு வேலை செஞ்சது. நாங்கள் வந்து திறன்பட அதை வந்து இயக்கணும், அதனால் நிறையா வந்து பாதிப்பு ஏற்படுது இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி அதை மற்ற நாடுகளுக்கெல்லாம் விற்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த ரிப்போர்ட்டு ஒரு ரியாலிட்டி செக் அப்படின்றது தான் நம்ம இங்கே தெளிவாக பார்க்குறோம். யார் அந்த சுவிஸ் திங்க் டேங்க் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டது சிஹெச்பிஎம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சிஹெச்பிஎம் அப்படின்னா Centre for Military History and Prospective Studies அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு முக்கியமான இராணுவ ஆய்வு மையம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆட்ரியன் ஃபண்டாலியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் வந்து இவர் ரொம்ப புகழ்பெற்ற இராணுவ ஆய்வாளர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவர் சும்மா எதையும் வந்து எழுத மாட்டார். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அவர் எழுதியிருக்காரு. அதாவது அமெ ஆப்பிரிக்கா ஆகட்டும், அப்புறம் மத்திய கிழக்கு நாடுகள், இந்த மாதிரியான நாடுகளில் ஏற்பட்ட போர்களை பற்றி இவர் அதிகமாக எழுதியிருக்காரு. இவருடைய கட்டுரைகள் எல்லாமே வந்து உலக புகழ்பெற்றது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு சில கட்டுரைகள் நான் இங்கே சொல்கிறேன். அதாவது இவர் எழுதின மாசான நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குது. இந்த பாரடைஸ் எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கன் வார் இருக்கு இல்லையா, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் அவர் எழுந்தார். அதாவது ஸ்ரீலங்கா வாரில் அந்த எல்டிடிக்கும் இராணுவத்துக்கும் இடையே ஏற்பட்ட அந்த சண்டை பற்றின டீட்டெயில் எழுந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட அமைதிப்படை அங்கே போனாங்க இல்லையா, அவங்க எந்த மாதிரி ஒரு பங்களிச்சாங்க அங்கே, இந்த மாதிரியான புள்ளி விவரங்களும் அதில் தெளிவாக எழுந்தார். அது மட்டும் இல்லாமல் War of Intervention in Angola அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுந்தார். அதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா நாடான அந்த அங்கோலாவில் நடந்த போரை பற்றி அஞ்சு பாகங்களாக அவர் எழுந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ரவாண்டன் பேட்ரியாட்டிக் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி நாலில் ரவாண்டாவில் நடந்த இனப்படுகொலை மற்றும் இந்த இராணுவ மோதல்களை பற்றி அவர் நிறைய பக்கங்கள் எழுந்தார் அப்படின்னு பார்க்கப்படுது. இதெல்லாம் ரொம்ப பிரபலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தியோப்பியன் எத்தீரியன் வார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அதையும் அவர் எழுதியிருந்தார். அதில் வந்து இந்த எத்தியோப்பியன் எத்தீரியன் நாடுகளிடையே ஏற்பட்ட வான்வழி சண்டைகள் மற்றும் தரைப்படை மோதல்களை பற்றி வந்து ரொம்ப தெளிவாக அவர் எழுந்தார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வார் இன் உக்ரைனை பற்றியும் அவர் பயங்கரமாக எழுந்தார். அதாவது இந்த உக்ரைன் ரஷ்யா வார் இருக்கு இல்லையா, இதில் வான்வழி தாக்குதல்கள் எப்படி நடக்குது, எந்த மாதிரியான ஒரு நுணுக்கங்கள்லாம் வந்து ரஷ்யா யூஸ் பண்ணுறாங்க, உக்ரைன் எப்படி வந்து திருப்பி தாக்குறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் எழுந்தார். இது எல்லாமே வந்து உலகத்தரம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இவரை பற்றின டீட்டெயில் நான் சொல்லிட்டேன். இந்த ரிப்போர்ட்டை எப்படி தயாரிச்சாங்க இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க பாகிஸ்தானுக்கோ அப்படி இல்லைன்னா இந்தியாவுக்கோலாம் போய் வந்து இதை தயாரிக்கலை. இவங்ககிட்ட இருக்கக்கூடிய சில வசதிகள் மூலிமா இதை வந்து தயார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஒன்று, சேட்டலைட் இமேஜரி, அதாவது போருக்கு முன்னாடி அந்த ஏர்பேஸ்லாம் எப்படி இருந்துச்சு, மே பத்துக்கு அப்புறம் அங்கே இருந்த கட்டிடங்கள், அப்புறம் அந்த ட்ரோனோட ஹேங்கர்ஸு எவ்வளோ சேதம் அடைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சேட்டலைட் பு புகைப்படங்களை வச்சு வந்து இவங்க உறுதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் இன்டெலிஜென்ஸ், அதாவது சிக்இன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வான்வெளியில் ரேடார்கள் வந்து எப்போ வந்து ஆஃப் ஆச்சு, எப்போ பாகிஸ்தானோட விமானங்கள் வந்து கம்யூனிகேஷன் வந்து கட் ஆச்சு, இது மாதிரியான டேட்டாவெல்லாம் வச்சு வான்வெளியில் எந்த கண்ட்ரி வந்து ஒரு சுப்பீரியாரிட்டியாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்தியா தான் வந்து சுப்பீரியராக இருந்திருக்கு இந்த ஆபரேஷன் Sindoor அப்போ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து, ஏன்னா இன்னைய காலகட்டத்துக்கு அது ரொம்ப முக்கியம். சமூக வலைதளங்களில் வரக்கூடிய வீடியோக்களாகட்டும், உள்ளூர் செய்திகள் மற்றும் இந்த இராணுவ வட்டாரங்கள்லேருந்து கசியக்கூடிய சில தகவல், இதெல்லாம் சேகரித்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பசில் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து ஒரு ரிப்போர்ட்டாக வெளியே விடுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இந்த ரிப்போர்ட் வந்து உண்மையிலே ஒரு நம்பகத்தனமானதா, ரிலையபிளா அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகாரப்பூர்வமாக உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த திங்க் டேங்க் வந்து ஒரு நம்பகமான திங்க் டேங்க் அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஒரு சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. சுவிட்சர்லாந்து நாடு வந்து எப்போவுமே நியூட்ரலிட்டி தான், எந்த நாட்டு பக்கமும் அது வந்து சாதகமாக பேசாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால இந்த நாட்டோடைய ஒரு அறிக்கை வந்து நமக்கு ஒரு ரியாலிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. சரி, பாகிஸ்தான் தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லலைனாலும் அந்த நாட்டு மீடியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூர்கான் ஏர்பேஸ் விபத்துன்னு சொல்கிறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவங்க அப்பப்போ வெளியிட்டாங்க. ஸோ இது அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்ப உண்மைகள், அதாவது இந்த பிரம்மோஸ் மற்றும் ஸ்கால்ப் ஏவுகணைலாம் வந்து தடுக்கிற சக்தி இப்போதைக்கு பாகிஸ்தான்கிட்ட கிடையாது. உலகத்துக்கே இந்த விஷயம் வந்து தெரியும். அதனால இந்தியா ஜெயிச்சது அப்படின்றதுல ஒரு லாஜிக் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போது இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். பாகிஸ்தானுக்குள்ளே புகுந்து நம்மளுடைய போர் விமானங்கள் வந்து ஃப்ரீயாக சுற்றிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதை தான் வந்து ஏர் சுப்பீரியாரிட்டி அவருன்னு சொல்கிறார். இதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு பேஜஸ் வந்து அவர் வந்து ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருக்காரு. முதல்ல page number three to four, நான் வந்து ஒரு ஒரு பேஜில் இருக்கக்கூடிய முக்கியமான கருக்களை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா அந்த பேஜை ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா ஒரு இந்த வீடியோவில் பத்தாது. ஆனால் முக்கியமான கருத்துக்களை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது பேஜ் நம்பர் த்ரீ டு ஃபோரில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போருக்கான காரணத்தை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பகல்காம் தாக்குதல் நடக்குது. இதில் இருபத்தாறு இந்தியர்கள் வந்து பலியாகிறாங்க. இதை இந்தியா வந்து ஆக்ட் ஆஃப் வார் அப்படின்ற மாதிரி அறிவிக்கிறாங்க. பேஜ் நம்பர் அஞ்சு டு ஆறில் என்ன மென்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜி மாற்றம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இனிமேல் எல்லை தாண்டி பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா அது அதுக்கு நாங்கள் இராணுவ ரீதியாக பதிலடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இந்தியா முடிவு செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மே ஏழில் வந்து முதல் தாக்குதல் நடக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. இது வந்து பேஜ் நம்பர் ஏழுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பேஜ் நம்பர் ஏழு டு எட்டில் பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது அதிகாலையில் இந்தியா வந்து ஆர்டிலரி தாக்குதல் நடத்துது. அது மட்டும் இல்லாமல் காஷ்மீர் எல்லை முழுவதும் பதட்டம் அதிகரிக்குது. பேஜ் டூ ஒம்பது பதினொன்றில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா ஐஏஎஃப்னுடைய பாப்அப் தந்திரம் அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் மற்றும் மிராஜ் விமானங்கள் வந்து மிக தாழ்வாக பறந்து சென்று திடீர்னு உயர எழுந்து ட்ரோன் கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் தீவிரவாத முகாம் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. நம்ம வந்து இந்த ஏர் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம நோட்டாமல் அறிவிச்சுட்டு அப்படியே அந்த டைமில் உள்ளே போய் தாக்குதல் நடத்தணுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதை தான் அதில் ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பேஜ் நம்பர் பன்னெண்டு டு பதினஞ்சில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தான் அந்த பிஎஃப்ஓடைய பதிலடி பற்றி அவங்க போட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பதிலுக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வந்து ஏவுனாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது ஒரு சின்ன ரகசிய போர் மாதிரி ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பதினாறு டு பதினெட்டுல என்ன போட்டிருக்காங்கன்னா பிஎஃப்னுடைய டார்கெட்டை போட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவினுடைய ரஃபேல் விமானங்கள் தான் இவங்களுடைய மெயின் டார்கெட்டாக இருந்துச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. இதுக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணை வந்து ஏவுனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பி ஃபிஃப்டீன் நமக்கு தெரியும், இப்போ இது வந்து சைனா கொடுத்த ஒரு ஏவுகணை அப்படின்னு பார்க்குறோம். பக்கம் பத்தொம்போது டு இருபத்தொன்னுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து கிளைம் பண்ணுறாங்க. அதாவது மூணு ரஃபேல் விமானம், ஒரு சூ தேர்ட்டி எம்கே விமானம், ஒரு மிக் டுவெண்ட்டி நைன், அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த ஹெரான் ட்ரோன் இல்லையா இஸ்ரேலோடது, அதை வீழ்த்தணும் அப்படின்ற மாதிரி அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்தியா இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா பைலட்டுக்கும் சேஃபு, இந்த மாதிரி எந்த ஒரு ஏர்கிராஃப்ட்டும் வந்து சுட்டு வீழ்த்தப்படலை அப்படின்ற மாதிரி இந்தியா பதிலடி கொடுக்குறதா அதில் சொல்கிறாங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா துருக்கி தயாரிப்பான இந்த பைரக்தார் டிபி டூ மற்றும் அக்கின்சி ட்ரோன்களை வந்து பாகிஸ்தான் பெரிய அளவில் பயன்படுத்தியிருக்காங்க இதில் அப்படின்னு சொல்லப்படுது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இருபத்தாறு டு இருபத்தி எட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா இந்தியாவினுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் இது வந்து பாகிஸ்தானுடைய ஏவியானிக்ஸ் விமானங்களை வந்து எல்லையை விட்டு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி போக செஞ்சுது அப்படின்ற மாதிரி அதில் மென்ஷன் ஆயிருக்கு. அதாவது இருபத்தொம்போது டு முப்பதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரேடார் யுத்தம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் வந்து தன்னோட ரேடார்களை ஆஃப் செஞ்சுது, இதனால இந்திய ஏவுகணைகளை வந்து அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்படுது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரேடியேஷன் சீக்கர் ஏவுகணை வந்து அந்த ரேடாரை துரத்தி போய் கொண்டுடும் அப்படின்னால இவங்க இதை ஆஃப் பண்ணிட்டாங்க. இது பாகிஸ்தானுக்கு வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மென்ஷன் ஆயிருக்கு. பேஜ் நம்பர் முப்பத்தொன்று டு முப்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அக்ஷதீர் சிஸ்டம் பற்றி போட்டிருந்திருக்காங்க. அக்ஷதீர் சிஸ்டம் நமக்கு தெரியும், நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி, ஆகாஷ் ஆகட்டும் மற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்லாம் எப்படி ஒர்க் பண்ணுச்சுன்ற மாதிரி அதில் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ட்ரோன் கூட்டங்களை வந்து இந்தியா வந்து சிதற அடிச்சுது அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவாக அதில் போட்டிருக்காங்க. மே பத்து இந்தியாவினுடைய இறுதி அடியை பற்றி அதில் போட்டிருக்காங்க. அதாவது பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு டு நாற்பதில் வந்து இது ஃபுல் டீட்டெயிலாக இருக்குது. அதாவது முப்பத்தி மூணு டு முப்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மே பத்து அதிகாலை ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான தாக்குதல் இந்தியா நடத்திருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
இந்தியாவோட பிரம்மோஸ் மற்றும் இந்த ஸ்கால்ப் ஏவுகணை ஏவிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கம் முப்பத்தாறு டு முப்பத்தெட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். தாக்கப்பட்ட இடங்கள் பற்றி அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. நூர்கான் ஏர் பேஸு, இஸ்லாமாபாத் அருகே இருக்கக்கூடிய கமாண்ட் சென்டர் இதெல்லாமே சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. முரித் ஏர் பேஸ் போட்டிருக்காங்க. பாகிஸ்தானோட ட்ரோன் படைத்தளமே இங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு பாருங்க. அதனுடைய ஹேங்கர்ஸ்லாம் அழிச்சது மாதிரி அதில் மென்ஷன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கிரானா ஹில்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட அணு ஆயுத மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் பார்க்கப்படுது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து தாக்குதல் நடத்துச்சு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் முப்பத்தொம்போது டு நாற்பதுல பார்த்தீங்கன்னா ஏழு முக்கியமான தளங்கள் கிட்டத்தட்ட வந்து பாகிஸ்தானுக்குள்ள இரநூறு கிலோமீட்டர் இன்சைடு வந்து இந்தியா தாக்கி தரமட்டமாயிருக்கு ஆக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி அதில் தெளிவாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தம் மற்றும் முடிவுகளை பற்றி போட்டிருக்கு. அதாவது பேஜ் நம்பர் நாற்பத்தொன்று டு நாற்பத்தாறில் இந்த விஷயம் தான் இருக்குது. நாற்பத்தொன்று டு நாற்பத்தி மூணுல பார்த்தீங்கன்னாக்கா ஏர் சுப்பீரியாரிட்டி பற்றி ரொம்ப தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்கு. அதாவது மே மதியத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட வான்வெளியை இந்தியா முழுமையாக வந்து கட்டுப்படுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க ரேடார்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, நம்மளோட ஏர்கிராஃப்ட் எல்லாமே ஃப்ரீயாக அங்கே போய் வந்தது அடிச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு டு நாற்பத்தஞ்சில் என்ன மென்ஷனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய புதிய இராணுவ கொள்கையை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அணு ஆயுத மிரட்டல்களை மீறி இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்குது அப்படின்றது ஒரு மைல்கல் அப்படின்ற மாதிரி அதில் மென்ஷன் ஆயிருக்கு. பேஜ் நம்பர் நாற்பத்தி ஆறில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா இந்த அமர் சிங் பிரதீப் இருக்கார் இல்லையா, நம்மளுடைய விமானப்படை தளபதி, அவரு மற்றும் பல சர்வதேச பாதுகாப்பு ஆய்வாளர்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது இதில் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதுதான் இந்த திங்க் டேங்க்கு மென்ஷன் பண்ணியிருக்க விஷயம். சரி, இங்கே பாகிஸ்தான் தோத்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட துருக்கி நாட்டு ட்ரோன், சைனாவோட ஏவுகணை எல்லாமே இருந்தாலும் நம்ம ஊர் S four hundred defence system முன்னாடி அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அவங்களுடைய ஏவியானிக்ஸ் விமானங்களை வந்து மிரள வச்சுது அப்படின்ற மாதிரி தான் அதில் போட்டிருக்கு. மே பத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானால் ஒரு அடி கூட திருப்பி அடிக்க முடியல அப்படின்ற மாதிரி மென்ஷன் ஆயிருக்கு. இதுதான் உண்மையும் கூட. ஸோ இதுதான் உண்மையான ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படின்ற மாதிரி அதில் போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரேடார் பிளாக் அவுட்னு ஒரு விஷயமும் அதில் இருக்குது. அதாவது என்னென்னா மே பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஏவுகணைகள் வரிசையாக கிளம்புன உடனே பாகிஸ்தான் அவங்களோட ரேடார்களை மொத்தமாக வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எதுக்காக அப்படின்னா இந்தியாவோட ஆன்டி ரேடியேஷன் ஏவுகணைகள் வந்து அதை கண்டுபிடிச்சி அந்த ரேடாரை கொண்டுடும் அப்படின்றதுனால அந்த சிக்னலை வந்து அவங்க ஆஃப் பண்ணாங்க. இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் அதில் போட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அவங்கள வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுது, என்ன மேலே வருதுன்னே அவங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. நம்ம விமானங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீயாக அங்கே உள்ளே போய் சுற்றிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கப்பல் படை வந்து ஒரு ப்ரிகாஷனரி மெஷரும் எடுத்திருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பிரம்மோஸ் ஆன்டிஷிப் ஏவுகணை வரும் அப்படின்ற ஒரு பயத்தில் அவங்க கமர்ஷியல் ஷிப் பின்னாடி அவங்களுடைய வார்ஷிப்லாம் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஒரு ஷீல்டு மாதிரி அதை உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த S four hundred air defence system எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தானோட வான்வழி கண்காணிப்பு ஏவுகணைகள் எல்லாமே வந்து பார்டரை தாண்டி ரொம்ப தூரம் போயிடுச்சு. அதனால அவங்களுடைய ஏரை வந்து சரியாக அவங்களால மானிட்டர் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்டில் போட்டிருக்கு. இதுதான் உண்மையான ஏர் சுப்பீரியாரிட்டின்னு சொல்கிறோம். சரி, இந்த ஆபரேஷன் Sindoor-ல இந்த ரெண்டு பக்கமும் ஏற்பட்டுள்ள இழப்புகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுவிஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா இந்தியா வந்து இது வரைக்கும் அதை மறுத்து தான் வந்துட்டு இருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, கிட்டத்தட்ட மூணு விமானங்கள் வந்து வீழ்த்திருக்கலாம் பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஒன்று வந்து ஒரு ரஃபேல் பிஎஸ் ஜீரோ ஜீரோ ஒன்னுன்ற கூடிய ஒரு நம்பர் கொண்ட ரஃபேலை வந்து வீழ்த்தினாங்க அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்டில் வந்து சொல்லுது. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, அதே ஏர்கிராஃப்டை வந்து நம்ம நிறைய முறை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இந்த ரிப்பப்ளிக் டே பேரடிலையும் வந்து பிஎஸ் ஜீரோ ஜீரோ ஒன்னை வந்து பறக்க விட்டு காமிச்சாங்கன்னு பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் ஒரு மிராஜ் டூ தௌசண்ட் வந்து விழுந்திருக்கலாம், ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் யூபிஜி வந்து விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஆறு விமானங்கள் நாங்கள் வந்து சுட்டு வீழ்த்தினோம், மூணு ரஃபேலு, ஒரு சூ தேர்ட்டி எம்கேஐ, ஒரு மிக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெரான் ட்ரோன் ஒன்று, பெரிய ட்ரோனு நாங்கள் வீழ்த்தணும் அப்படின்ற மாதிரி அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ட்ரோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திங்க் டேங்க் என்ன போட்டிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட பெரிய ட்ரோன்கள், அதாவது துருக்கியோட பேரக்தர் டிபிடி மற்றும் அகின்சி வகை ட்ரோன்களை வந்து இந்தியா சுட்டு வீழ்த்திருக்குன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா எங்களோட ஒரு ட்ரோனை கூட சுட்டு வீழ்த்தலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. விமானப்படை ஏர்பேஸ் ஹிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய சேதம். இது உண்மையும் கூட. அதாவது ஐந்து தளங்கள் வந்து பலமாக சேதம் அடைஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நூர்கான் ஏர்பேஸு, முரித் ஏர்பேஸு, ரஹீம் யார் கான் ஏர்பேஸு, ரஃபீக் மற்றும் சுக்கூர் ஏர்பேஸ், இது எல்லாமே பயங்கர தாக்குதலுக்குள்ளாச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தாக்குதல் நடந்தது, ஆனால் பெரிய பாதுகா பா பாதிப்பெல்லாம் ஏற்படலை ஏர்பேஸ்ன்ற மாதிரி அவங்க வந்து மழுப்பிட்டாங்க. ரேடார்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய முக்கியமான சர்வேலன்ஸ் ரேடார், சைனாட்டேருந்து வாங்கின ஒரு சர்வேலன்ஸ் ரேடார் வந்து அழிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி இந்த ரிப்போர்ட்டில் போட்டிருக்கு. இந்தியாவோட ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் சாம் பேட்டரியை வந்து அவங்க அழிச்சதா அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. முக்கியமான ஸ்பெஷல் டார்கெட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முரித்க்கு ட்ரோன் ஹேங்கர்ஸ் வந்து தாக்கணும் அப்படின்ற மாதிரி இந்தியா அந்த ரிப்போர்ட்டில் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நூர்கான் கமாண்ட் சென்டர் வந்து தரைமட்டம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். அது நம்ம வந்து சேட்டலைட் இமேஜ்லேயே பார்த்தோம், ஒரு பில்டிங்கே அழிஞ்சு போயிருந்தது அப்படின்னு பார்க்குறோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய நிலப்பரப்பில் நாங்கள் பல முக்கிய இராணுவ நிலைகளை வந்து தாக்கி அழிச்சோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பைலட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்திய அனைத்து பைலட்டும் சேஃபாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய பைலட் வந்து கொல்லப்பட்டதாகவோ அல்லது வந்து கைதானதாகவோ முதல்ல வந்து வதந்தியெல்லாம் பரப்புனாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீ எவிடன்ஸ், முக்கிய கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணை பாகம் வந்து இந்திய நிலப்பரப்பில் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, வெடிக்காத பிரம்மோஸ் ஏவுகணை வந்து பாகிஸ்தானோட நிலப்பரப்பில் கண்டுபிடிச்சது கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏர்கிராஃப்டை நாங்கள் சுட்டு வீழ்த்தும் பொழுது அந்த ஏர்கிராஃப்ட் வந்து தப்பிக்கிறதுக்காக அவர் வந்து அதை ட்ராப் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஸோ இதுதான் வந்து இந்த திங்க் டேங்கில் கொடுக்கக்கூடிய லாஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஃபுல் டீட்டெயில் நிறைய இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியல. அதனால் நீங்கள் அந்த ஆர்டிக்கலை நான் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, பாகிஸ்தான் இராணுவம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி அவங்க இதெல்லாம் கிளைம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேடார் இமேஜினரி, அதாவது ரேடாரினுடைய அந்த பாகங்கள்லாம் அவங்க காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பைலட்டினுடைய ரேடியோ உரையாடலும் வந்து அவங்க காமிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. சமூக வலைத்தளத்தில் வரக்கூடிய இந்த விமான பாகம் புகைப்படத்தையும் வந்து இவங்க எடுத்து காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். அது ஏஐ ஜென்ரேட்டடா இல்லை ஒரிஜினல்ன்றது நமக்கு இது வரைக்கும் தெரியாது அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்தியா தன்னோட தரப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து வெற்றிகரமாக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து சும்மா வாயெல்லாம் சொல்லலை, சேட்டலைட் இமேஜ் இமேஜை வச்சு அவங்க காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட தகவலையும் வந்து வச்சு உறுதிப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். பாகிஸ்தானுடைய இந்த வெற்று புகார்கள், இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, நாங்கள் வந்து பயங்கரமாக செயல்பட்டோம் ஆபரேஷன் Sindoor, இந்தியாவுக்கு பெரிய அடி கொடுத்தோம்னு சொல்லிட்டு, அது இந்த திங்க் டேங்க் வந்து மாற்றிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரிப்போர்ட்டில் பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்குச்சா, அதுக்கு வந்து வெளிநாடுகள் வந்து எப்படி உதவி பண்ணுச்சு அப்படின்ற விஷயமும் மென்ஷன் ஆயிருக்கு. அதாவது மே பத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா நடத்திய இந்த பிளிட்ஸ் தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானோட முக்கிய ஏர்பேஸ் எல்லாமே தாக்கப்பட்டது. இந்தியாவோட வான்வழி ஆதிக்கம் வந்து உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா ஏர்பேஸ் இல்லைன்னா அவங்களால ஏர் சுப்பீரியாரிட்டியாக இருக்க முடியாது. ஏர்பேஸ் இருந்தால் தானே ரன்வேல போயிட்டு ஏர்கிராஃப்ட் ரன் ஆகி மேலே கிளம்பும். ஏர்பேஸே இல்லை அவங்ககிட்ட. ஸோ அதனால் அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். ஏர்கிராஃப்ட் இருக்குது, பட் அவங்களால டேக் ஆஃப் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்பட்டாங்கன்னு பார்க்கப்படுது. இதனால் வேறு வழி இல்லாமல் பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா முதல்ல போர் நிறுத்தத்தை கூறினாங்க அப்படின்ற மாதிரி அதில் ரொம்ப தெளிவாக மென்ஷனாக இருக்குது. அமெரிக்கா இதில் வந்து தலையிட்டு மீடியேட் பண்ணி சீஸ்ஃபயரை கொண்டு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் அதில் மென்ஷனே ஆகலை அப்படின்னு பார்க்குறோம். சீனாவோட பங்கு இதில் அதிகமாக போட்டிருந்தது. சீனா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போதே தெரியும், சீனா பற்றி நிறைய இடங்கள்ல அவங்க சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் பயன்படுத்தின முக்கியமான ஆயுதங்கள் வந்து ஜேஎஃப் செவன்டீன் விமானம் அப்படின்னு பார்க்குறாங்க. பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணைகள் அவங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜி மிசைல்ஸும் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பாக இந்திய பைலட்டை வந்து குழப்பறதுக்காக சீனா வந்து ஒரு லீக்டு டாக்குமெண்ட்டை வந்து தந்திரமாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆண்ட்ரியான் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுக்கு குறைவான ரேஞ்சு கொண்ட இந்த பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணையை தான் நாங்கள் சீனாவுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான தகவலை அவங்க ஏற்கனவே பரப்பியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால இது வந்து இந்தியாவை இந்திய பைலட்டுகளை ஏமாத்துறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஏன்னா ரேஞ்சு கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த ரேஞ்ச் வரைக்கும் அவங்க போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை வந்து இவங்க பரப்பி வச்சிருந்துருப்பாங்க அப்படின்னு சொல்றது. அதாவது லீக்டு ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ஆனால் பிஎல் ஃபிஃப்டீனுடைய ஒரிஜினல் ரேஞ்ச் என்னவா இருந்துச்சு அப்படின்னா டூ ஹண்ட்ரட் அப்படின்னு பார்க்குறோம். வந்து பிவிஆரில் ரொம்ப ஒரு டூ ஹண்ட்ரட்ன்றது ஹை ரேஞ்ச் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ரிப்போர்ட்டு கடைசியாக என்ன சொல்லுது அப்படின்னா, இனிமேல் தீவிரவாதிகளை வந்து அட்டாக் பண்ணால் இந்தியா தீவிரவாதிகளை மட்டும் அடிக்காது, அவங்களுடைய அந்த நாட்டையே அடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டிருக்கு. இந்தியா சாதகமாக அவங்க போடலை, ஃபுல் டீட்டெயில் அவங்க ஆராய்ஞ்சி தான் வந்து போட்டிருக்காங்க. பட் அவங்களோட கன்க்ளூஷன் என்னன்னா, ஏர் சுப்பீரியாரிட்டியில் இந்தியா வந்து அந்த இடத்துல நின்றுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க காமிக்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் லாசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் இருந்திருக்கலாம், இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு வார்னு வரும்போது இப்போது ரஷ்யா உக்ரைன் வார் கூட நீங்கள் எடுத்துக்கலாமோ, எவ்வளோ லாஸ் வந்து ரஷ்யாவுக்கு வருது, ஆனால் அங்கே ஏரியாவை பிடிச்சது யார்? ஸோ வெற்றின்றது தான் இங்கே முக்கியம். ஸோ அது மாதிரி நமக்கு லாஸும் வந்திருக்கலாம், சண்டையில் கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் எந்த அளவுக்கு இம்பாக்டை நம்ம அங்கே கொடுத்துருக்கோம், அவங்க எந்த அளவுக்கு இம்பாக்டை கொடுத்தாங்கன்றது தான் வந்து ஒரு வாரில் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றத காமிக்கும். ஸோ பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுத்த இம்பாக்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெவி. அவங்க வாங்கினது இது அளவில்லாத ஒரு அடி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இம்பாக்டை அவங்க வாழ்நாளில் மறக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அவங்களால எந்த ஒரு இம்பாக்டையுமே இங்கே காமிக்க முடியல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ பேசிக்காக அவங்களுடைய ஏர் சுப்பீரியாரிட்டியை நம்ம கையில் எடுத்துட்டோம். நம்ம ஏரை எடுத்தோன்னா இன்னும் இந்த வார் நீடிச்சு இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்களுடைய முக்கியமான இலக்குகள் எல்லாமே தாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் இந்த ரன்வேலாம் அடிச்சதெல்லாம் வந்து அவங்க யாரும் டேக் ஆஃப் ஆகக்கூடாது, அடுத்தது செம்ம அடி அடிச்சிருப்பாங்க அப்படின்றது தான் பார்க்கப்படுது. பை காட் கிரேஸ் அவங்க வந்து நம்ம காலில் விழுந்து சீஸ் ஃபயரை கேட்டாங்க அப்படின்றது தான் இங்கே உண்மை. ஓகே மக்களே, ஸோ நான் இந்த இந்த சுவிட்சர்லாந்தோட திங்க் டேங்க் போட்ட இந்த பிடிஎஃப் ஃபைல் அப்படியே நான் வந்து ஷேர் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஒன் பை ஒன்னாக நீங்கள் படிச்சுக்கோங்க. நிறைய டீட்டெயில் அதில் இருக்குது, ஆனால் எல்லாத்தையும் இதில் சொல்ல முடியாததுனால பேஜ் பை பேஜ் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, bye, Jai Hind.